வணக்கம் and welcome to Madha Cars. நாங்கள் யூஸ் கார் பிஸ்னஸில் உங்களுடைய ஆதரவுடன் நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்ககிட்ட மல்டி பிராண்டட் கார் ஷோரூம் இது. The budget might start from one lakh, ஒன்றரை லட்சத்துலேருந்து ஆரம்பித்து பத்து பன்னெண்டு லட்சம் அந்த ரேஞ்ச், மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் எங்ககிட்ட வண்டிங்க இருக்குது. We sell cars with service record. Service record இருந்தாலும் அது இருக்குன்னு சொல்லி சொல்லிடுவோம், சொல்லி தான் விற்போம். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி தான் விற்போம். நாங்கள் எல்லா பேங்க்லேருந்தும் டைஅப்ஸ் வச்சுருக்கோம். ஃபைனான்ஸ் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. பேங்க் ஃபைனான்ஸ், என்பிஎஃப்சி ஃபைனான்ஸ் பண்ண முடியலன்னா we arrange you private finance. Private தனியார்லேருந்து நாங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். வெல் டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை மாதா கார்ஸுக்கு விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி எங்களோட பிஸ்னஸ் பண்ணுங்கள். உங்களுக்கே ஒரு ஐடியா எங்களை பற்றி தெரிய வரும். வந்து பாருங்கள். Give us a chance to serve you. Thank you.
மாதா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ரெனால்ட் ட்ரைபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பது கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட price seven lakhs twenty five thousand, ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணித்தரலாம். மாதா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ரெனால்ட் ஸ்காலா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Tyres up to eighty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.
நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டியோட price two lakhs seventy five thousand, ரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். மாதா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Nissan sunny ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Diesel engine, tyres up to seventy percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், four lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. மாதா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to fifty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஃபைவ் சீட்டர் வண்டி. இந்த வண்டியோட price three lakhs seventy five thousand, மூணு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. மாதா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Tavera ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. Tyres up to seventy percent இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. எயிட் சீட்டர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், three lakhs ninety thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.
மாதா கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி Ford Figo ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், two lakhs forty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணித்தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.